தந்தை பெரியாரின் நூற்று நாற்பத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் அவரது உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை காந்திபுரம் திருவள்ளுவர் பேருந்து நிலையம் அருகே உள்ள தந்தை பெரியார் சிலைக்கு திமுக சார்பில் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் கார்த்திக், தந்தை பெரியார் திராவிட கழக பொதுச் செயலாளர் கு ராமகிருஷ்ணன், திராவிட விடுதலை கழக நேருதாஸ், புரட்சிகர இளைஞர் முன்னணி மலரவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுசி கலையரசன் மற்றும் தமிழர் அமைப்புகள் மாலை அணிவித்து உறுதிமொழி எடுத்தனர்.
எதிரான ஆரியத்திற்கு எதிரான தந்தை பெரியார் போர்க்குரலாய்.
தந்தை பெரியார் அவர்களின் நூற்றி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாளை மனிதநேயம் மிக்க உலக மக்களால் இன்றைக்கு உலகம் முழுவதும் வாழ்கின்ற தமிழர்களாலும் கொண்டாடப்படுகின்றது. பெரியார் என்ற தத்துவம் அறிவியலும் மனிதநேயமும் மிக்கது. அந்த வகையிலே எங்கெல்லாம் சமத்துவம் இல்லையோ, எதிலெல்லாம் சமத்துவம் இல்லையோ அதை சமத்துவப்படுத்துவதே பெரியாரின் கொள்கையாகும். அதற்காகவே அவர் தொண்ணூத்தைந்து ஆண்டு காலம் வாழ்ந்தார்கள். அத அந்த அடிப்படையில்தான் தமிழக அரசும் மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் இந்த நாளை சமூக நீதி நாளாக அறிவித்திருக்கின்றார்கள். அந்த வகையில் பெரியார் இன்றும் தேவைப்படுகின்றார். பெரியார் இன்னும் மக்களுக்கு மக்கள் உணர்ந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இன்றைக்கு உலகம் முழுவதும் ஏற்றுக்கொண்டு, குறிப்பாக தமிழ்நாடு தலை தோங்கி விளங்குவதற்கு பெரியாரின் தத்துவத்தை மக்கள் உள்வாங்கியதே காரணம். அதை தொடர்ந்து அந்த தன்மையிலே மக்களின் ஏற்றத்தாழ்வுகளை ஒழிப்பதற்கு, அது ஏழை பணக்காரன் என்ற ஏற்றத்தாழ்வு, ஆண் பெண் என்ற பேதமை, மே சாதி ரீதியாக தாழ்த்தப்பட்டோர் உயர் சாதியினர் என்ற பேதமை எல்லாவற்றையும் நீக்குகின்ற வகையிலே தொடர்ந்து பெரியார் தேவைப்படுகிறார். அவர் வழியிலே தொடர்ந்து செயலாற்றுவோம், சமத்துவம் காண்போம்.